அறிவியலினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம். அறிவியல் வளர வளர தவறு செய்கிறோம்னு நினைக்கிறவர்கள் அதையே தங்களுக்கு சாதகமாக்கி செய்யக்கூடிய தவறுகளும் அதிகரித்து வருகின்றன. இந்த இரண்டும் கலந்த கலவையாக ஒரு செய்தியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எலக்ட்ரானிக் என்கிற ஒன்று, அது தமிழில் மின்னணு என்று சொல்லப்படுகிறது. அது எல்லா இடத்துலையும் வரும். இப்போ இமெயில்னா தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. இமெயில்னா வேறு என்ன, எலக்ட்ரானிக் மெயில். ஒரு காலத்துலலாம் கடிதம் எழுதுனா அது இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கடிதம் போகிறதுன்றது மிகப்பெரிய அளவில் சங்கடமாக இருந்த ஒன்று. இன்றைக்கு அடுத்த ஒரு நிமிடம் கூட ஆறதில்லை, சில வினாடிகளிலே உலகத்தில் எங்கே வேணால் நீங்கள் செய்தி அனுப்பிட முடியும், இமெயில். அது மாதிரி இ டிக்கெட்டிங் வந்திருக்கு, எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங். வீட்டில் இருக்கக்கூடிய கணினிலேயே நம்ம பயணம் பண்ணுற ரயில் உடைய அந்த பயணச்சீட்டை எடுத்துட முடியுது. அந்த அடிப்படையில் இப்பொழுது வந்திருக்கிறது தான் இ ஸ்டாம்ப் என்கிறது. ஸ்டாம்பிங், ஸ்டாம்ப் சார்ஜஸ், இது வந்து இந்த நீதிமன்ற வேலைகளோடு தொடர்புடையவங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு சொல். இப்போது ஒரு சொத்தை நம்ம வாங்குகிறோம், விற்கிறோம், அல்லது ஒரு ஒப்பந்தம் போடுறோம், அல்லது ஒரு பவர் கொடுக்குறோம், இந்த மாதிரி எந்த ஒன்றையுமே உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்டாம்ப் சார்ஜ் அதுக்கு பே பண்ணி அதுக்குரிய ஸ்டாம்ப் பேப்பரில் தான் அதை நம்ம வந்து டைப் பண்ணுறோம், இல்லை பிரிண்ட் பண்ணி எடுக்கிறோம். அதே மாதிரி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறதா இருந்தால் அந்த வழக்குக்கு வந்து படி கட்டுறோம். அது சின்ன வில்லைகள் உண்டு, 50 பைசா, 1 ரூபா, 5 ரூபா, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வில்லைகள் உண்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கும் ஸ்டாம்ப் பேப்பர் உண்டு. அப்போ நீதிமன்ற வழக்குகளுக்காக ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் உண்டு. நீதிமன்றம் அல்லாமல் இருக்கக்கூடிய பிற ஒப்பந்தங்கள், விற்பனை ஆவணங்கள், power of attorney, memorandum of understanding எல்லாத்துக்கும் ஸ்டாம்ப் உண்டு. இந்த ரெண்டு ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் இருப்பாங்க, நீதிமன்றத்துக்காக, நீதிமன்றம் இல்லாமல். இதை தனியாக ஆங்கிலத்தில் எப்படி பிரிக்கிறார்கள் என்றால் ஜுடிஷியல், நான் ஜுடிஷியல். அப்போ ஸ்டாம்ப்லேயே ரெண்டு வகை உண்டு. நீதிமன்ற வழக்குகளுக்காக எடுக்கக்கூடிய, நீங்கள் பணம் கொடுத்து இப்போ ஒரு ரிட்டு மனு தாக்கல் பண்ணுறீங்க, அதுக்கான ஸ்டாம்ப் வாங்கணும்னு வாங்க வக்கீல், அதுக்கான செலவுகள் இருக்குது. அது வந்து ஜுடிஷியல் பேப்பர்ஸ், நீதிமன்றத்துக்கான ஸ்டாம்ப் பேப்பர். ஒரு விற்பனை ஆவணம் மற்றதுக்காக வாங்குறது நான் ஜுடிஷியல், நீதிமன்றம் அல்லாத வேலைகள். அப்போ நீதிமன்ற வேலைகள், நீதிமன்றம் அல்லாத வேலைகள், ரெண்டு விதமான ஸ்டாம்ப் உண்டு. இதில் இந்த நான் ஜுடிஷியல் இருக்கு பாருங்க, நீதிமன்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பரில் தான் நிறைய ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பக்கம் எவ்வளவு அறிவியல் வளர்ந்தாலும் அதை தாண்டி மனிதன் செய்யக்கூடிய தவறுகளும் இருக்குன்ற அடிப்படையில் நிறைய ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், நம்ம தமிழில் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருங்க, போலி முத்திரைத்தாள்.
நீதிமன்ற முத்திரைத்தாளில் போலி வரலை, இதுவரையில் தெரியல. ஆனால் இந்த விற்பனை ஆவணம் வாங்கிறது விற்கிறது மற்ற அதிகாரத்தில் போலி முத்திரைத்தாட்கள் வந்துட்டன. முத்திரைத்தாள்களில் போலி வந்தால் அப்போ அரசாங்கத்துக்கு இழப்பு, வருமானம் இருக்காது, அடிப்படை செயல்கள் செய்ய முடியாது என்பது ஒரு சிக்கல். இன்னொன்று, இந்த போலி முத்திரைத்தாள்களை ஒரே எண்ணுடன் ஒரே மாதிரி ஒரு 4-5 தயார் பண்ணி ஒரு சொத்துக்கு 4 டாக்குமெண்ட் 5 டாக்குமெண்ட்லாம் தயார் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு சொத்து தான், அதே மாதிரி எண், அதே மாதிரி ரெஜிஸ்டர்ட் சீல் எல்லாம் தயார் பண்ணி போலி ஆவணங்கள் வெளியே வந்தன. அப்போ என்னாச்சு, அரசாங்கத்துக்கு ஒரு பக்கம் வருமானம் போச்சு, இன்னொரு பக்கம் பொருள், இந்த சொத்தை வாங்கினவங்க, இந்த சொத்தை அடமானம் பெற்றுக்கொண்ட வங்கிகள் மிகுந்த இழப்புக்குள்ளாயின. பெரிய பிரச்சனையாயிருச்சு. வாங்கினவங்க போலி ஆவணத்தின் கீழே டாக்குமெண்ட் வாங்கினா எப்படி செல்லும்? வங்கிகள் கடன் கொடுக்குறப்ப அடமானமாக சொத்தை, அடமானம்னா சொத்தை எடுத்தா உள்ளே வச்சுக்க முடியும் இல்லை, சொத்துக்கான ஆவணங்களை வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அந்த ஆவணமே போலியாக இருந்தால் என்ன ஆகும்? இந்த சிக்கல்கள் வந்ததனால் அரசாங்கம் இப்போது இந்த இ-ஸ்டாம்ப் என்கிற ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இது மிக புதிய ஒன்று. சரியாக சொல்வதாக இருந்தால் இது இன்னும் தமிழ்நாடு முழுக்கவே நடைமுறைக்கு வரல. இதை நீங்கள் தென் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் இருக்கிறவங்க ரொம்ப வியப்பாக கூட கேட்கலாம். சென்னையினுடைய 3 அந்த பதிவாளர் அலுவலகங்களில், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த மாவட்டங்களில் தான் இதை வந்து சுருக்கமாக சென்னை ஜோன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மாவட்ட பதிவு அந்த நிலையில் இதை சென்னை ஜோன் என்று குறிப்பிடுவார்கள். சென்னை ஜோன், சென்னை ஜோனில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த 5 மாவட்டங்களில் தான் இப்போது இது வந்திருக்கிறது. ஆனால் விரைவில் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சார்பதிவு அலுவலகங்களிலும் இது வந்துவிடும். சரி, இது என்ன இ ஸ்டாம்ப்னா என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும் இல்லையா? இப்போ இமெயில் நமக்கு தெரியுது, இ டிக்கெட் தெரியுது, அது என்ன இ ஸ்டாம்ப்? இதை குறிப்பிட்ட சில வங்கிகளில், குறிப்பிட்ட சார் பதிவகங்களில் விற்கிறார்கள். இப்போ இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, இப்போ நீங்கள் வேறு மாவட்டங்களில் இருந்தால் அந்த சார்பதிவு அலுவலகத்தில் கேட்கலாம், இங்கே இ ஸ்டாம்பிங் வந்துடுச்சா, எப்போ வருது, இதை நீங்கள் விற்கிறீங்களா, இல்லை ஏதாவது குறிப்பிட்ட வங்கியில் போய் வாங்கிக்கலாமான்னு கேட்கலாம். அங்கே பணமாவோ டிடியாவோ நீங்கள் கொடுத்து விட்டு இ ஸ்டாம்ப் வாங்கிக் கொள்ளலாம். இந்த இ ஸ்டாம்ப் எப்படி? இப்போ உங்களுக்கு நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு 100 ரூபாய் STAMP PAPER பார்த்துருக்கலாம், 5000 ரூபாய், 500 ரூபாய், 20 ரூபாய், 10 ரூபாய் STAMP PAPER கூட அதில் 10 ரூபாய்னா 10ன்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் பாதிக்கு மேலே கீழே வெள்ளைத்தாள் இருக்கும். 100 ரூபான்னா அதில் 100 ரூபான்னு பிரிண்ட் ஆகிருக்கும், கீழே வெள்ளைத்தாள் இருக்கும் இல்லையா? இந்த இ ஸ்டாம்பிங் எப்படின்னா, நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, ஒரே தாள் தான் கொடுப்பார்கள்.
அந்த ஒரே தாள், அதில் அந்த குறிப்பிட்ட தாளுக்கு ஒரு ஐடி நம்பர் இருக்கும். ஐடி நம்பர் என்றால் ஒரு குறிப்பிட்ட எண், அது அந்த தாளுக்கான எண் மட்டும்தான். யுனிக் ஐடி நம்பர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் இந்த ஒரு தாளுக்காக நம்பர். இது வந்து வேற எதுக்குமே இந்தியா முழுக்க வேறு எங்குமே இந்த எண் வராது. இது வந்து மைக்ரோ பிரிண்டிங் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் அதுக்குன்னு உள்ள சில, எப்படி நீங்கள் கணினியில் போய் பார்த்தா தான் தெரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை அதுக்குள்ளே வெளியே பார்த்தா வெறும் கோடு மாதிரிலாம் தெரியும் பாருங்கள், புள்ளிகள் மாதிரி தெரியும். அந்த மாதிரி வைத்து நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு வாங்குறீங்களோ அத்தனை ரூபாவை அதில் ஏற்றி ஒரு தாள் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதில் வாங்குறவங்க பேர் விற்கிறவங்க பேர் போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ இதுக்கு பின்னால் என்ன பண்ணுறதுன்னா, அது பின்னால் நீங்கள் வந்து ஆர்டினரியாக க்ரீன் பேப்பர், சாதாரண பச்சை தாள் இருக்குது, அதை வச்சு சேர்த்துக்கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு தேவை கூட இன்னொரு 500 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா 500 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கூட வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த இ ஸ்டாம்பிங்கில் இருக்கக்கூடிய வாய்ப்பு வசதி என்ன என்றால், அதிலே ஃபேக் பண்ணுவதற்கு, அதாவது போலித்தனங்கள் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முறைப்படி ஒரு யுனிக் ஐடி நம்பரில் எவ்வளவு பணத்துக்கு நீங்கள் கேட்டாலும் வாங்கலாம். இதை கேன்சல் பண்ணலாமான்னு கேட்டால் கேன்சல் பண்ணலாம். நீங்கள் எங்கே வாங்கினீங்களோ அந்த குறிப்பிட்ட அதிகாரி, அந்த தாலுக்கு இருக்கிற அதிகாரிகிட்ட கொடுத்து தேவையில்லைன்னா கேன்சல் பண்ணி அதுக்குரிய சார்ஜஸை மட்டும் பிடிச்சிட்டு பேலன்ஸ் பணத்தையும் வாங்கலாம். அப்போ தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இ ஸ்டாம்பிங் என்கிற ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுதற்கு அது சென்னை ஜோனில் இருக்கிறது. விரைவில் நம்முடைய தமிழகம் முழுவதிலும், ஏன்னா அது இந்தியா முழுவதிலும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று, விரைவில் நாடு முழுவதிலும் பயன்பாட்டுக்கு வரும்.